யார் இந்த கவின்? இன்னும் நம்ம இருக்கிற சுச்சுவேஷனில் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் 2025, அதாவது 2025 வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆணவ கொலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் அதிர்ச்சியை தான் உண்டாக்குதுன்னு சொல்லலாம். அதிர்ச்சிங்கிறத விட ஒரு சோகத்தை கூட சொல்லலாம். இப்போ உள்ள காலகட்டத்தில் நாசாவில் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாடும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டெக்னாலஜி இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நெக்ஸ்ட் லெவலில் என்ன பண்ணலாம், நான் பெருசா நீ பெருசா அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டு இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா ஆணவ படுகொலை, ஜாதி வெறி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத நினைச்சா ரொம்ப சங்கடமான ஒரு மனசுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறத கூட சொல்லலாம். யார் இந்த கவின்? அப்படி ஏன் என்ன பண்ணா, ஏன் அவனை வந்து வெட்டி வெட்டி கொல்லணும், எதுக்காக பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்களா? கவின் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா TCS சென்னையில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க. அவர் மாசம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு. கோல்டு மெடலிஸ்ட், நல்லா படிக்கிற பையன். இதுக்கு மேல என்ன வேணும்? இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மகளை, அதாவது பெற்றோர்களோட எண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா காலம் ஃபுல்லாக வச்சு பார்ப்பானா அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டுக்கு வந்துட்டாங்க இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருளுக்கு அடிமையாகி, போதைக்கு அடிமையாகி பல இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அறிவுத்தன்மையை யூஸ் பண்ண முடியாம ரொம்ப கவலைக்கிடமா ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு சில நல்ல இளைஞர்கள், அதாவது நல்ல எஜுகேட்டட் உள்ளவங்க, இந்த மாதிரி வந்து இருக்கிற பசங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல சாதனைகளை வந்து படைச்சிட்டு தான் இருக்காங்க. யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு ஒரு அடிபடுது, ஹாஸ்பிட்டல் போறோம், நீ டாக்டர் நீங்க வந்து எந்த கேஸ்ட் அப்படின்னு கேட்டுட்டா நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம் கிடையாது இல்ல. யாரா இருந்தாலும் அந்த டைம்ல வந்து நம்ம உயிரை காப்பாத்துறாங்க அப்படின்னா அவங்க கடவுள் மாதிரி நினைச்சுதான் நம்ம வந்து இருக்கோம் அப்படிங்கறத உண்மை கூட. ஆனா இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல இந்த ஆணவ கொலை அப்படிங்கிறத நியூஸ்ல பாக்குறப்ப ரொம்ப மன வேதனையை தான் ஏற்படுத்துது. யார் இந்த கவின்? இந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா அவரோட பிளாஷ்பேக் சொல்ல போனோம் அப்படின்னா ஸ்கூல் டைம்ல இருந்தே, அதாவது பள்ளி பருவத்தில இருந்தே வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணும் இந்த பையனும் வந்து பாத்தீங்கன்னா காதலிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல டைம் வந்து எதிர்ப்பு வந்து தெரிவிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட அம்மா அப்பா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறாங்க, தமிழ்நாடு காவல்துறையில பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டன்டான இது பாயிண்ட்டுங்க. ஒரு காவல்துறையில் பணியாற்றுறவங்க அவங்களுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அவங்க சைடு என்ன மனநிலைமையில இருந்தான்னு தெரியல, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதனால பல முறை வந்து அந்த பொண்ணோட சொல்லியிருக்காங்க. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த பையன் கூட பேச வேண்டாம், பழக வேண்டாம், அவங்க வேற காஸ்ட்டு, அவங்க வேற ஜாதி, நம்ம வேற ஜாதி, செட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பையன் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து எதிர்ப்பு தெரிவிக்க எதிர்ப்பு தெரிவிக்க தான் இவங்களுக்கு வந்து லவ் வந்து இன்னும் வந்து அதிகமாக இருக்கு. காதல் அதிகமானதுனால என்ன பண்ணிருக்காங்கன்னா இவர் வந்து சென்னையிலிருந்து விடுமுறைக்காக வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்திருந்தா என்ன பண்ணணும்னா, தாத்தா பாட்டிக்கு உடம்பு சரியில்லைப்பா, நீ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால என்ன பண்ணியிருக்காருன்னா இவர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டு போயிட்டு வந்திருக்காரு. வந்துட்டு இருக்கிறப்ப வெளியில ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியில வந்ததும் இந்த மாதிரி உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட தம்பி சுஜித் அப்படிங்கிற 22 வயசு பையங்க. அந்த பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொல்ல போனா காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் இல்ல செகண்ட் இயர் அந்த ஏஜ் உள்ள பையன் என்ன பண்ணியிருக்கான்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எங்க அக்கா பின்னாடி வரக்கூடாது, இனிமேலுக்கு பேசக்கூடாது, நீங்க வேற ஆளுங்க நாங்க வேற ஆளுங்க, உங்களுக்கு எனக்கு செட் ஆகாது அப்படின்னு பேசியிருக்காங்க. அதுக்கு அந்த பையன் வந்து இதெல்லாம் நீ சொல்லாத, உங்க அக்காவுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வாக்குவாதமா பேசுறப்ப இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அவருக்கு தெரியாம வச்சிருந்த அருவாளை எடுத்து துரத்தி துரத்தி வெட்டியிருக்காரு. அவர் வந்து உயிரை காப்பாத்துறதுக்காக அந்த பையன் வந்து தப்பிக்க முயற்சித்த போதும் இவர் வந்து பாத்தீங்கன்னா விரட்டி விரட்டி வெட்டி கொண்டிருக்கிறார். பாளையங்கோட்டையை அதிர வச்சிருக்க ஒரு சம்பவம் கூட சொல்லலாம். நெல்லை மாவட்டத்தையே வந்து ஒரு நிலை குலைய வச்சிருக்கு. நெல்லைக்கு வந்து ஒரு பெரிய சிறப்பு இருந்தாலும் இன்னமும் இப்படி இருக்கே அப்படிங்கிறத சொல்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மனவேதனையை உருவாக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். தூத்துக்குடி ஆறுமுகமங்கலம் அந்த பகுதியை சேர்ந்தவன் தாங்க கவின். அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை சரௌண்டிங்கில் இருக்கிறதாகவும் ஒரு தகவல் அறிக்கை வெளியாகுது. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லவ்வுக்கு வந்து அதாவது நல்லா படித்த பையன், நல்லா சம்பளம் வாங்குற பையன், தம்பி உங்களுக்கு எனக்கு செட் ஆகாதுப்பா அப்படின்னு கூப்பிட்டு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. அதுக்கு ஒரு உயிர் எடுக்கணுமா? உயிரை எடுக்கிறதுக்கு நமக்கு என்னங்க உரிமை இருக்குது? இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப அதிகமாயிடுச்சு. மனுஷங்களே இனிமேல் வேணாம், எல்லாமே ஏஐயே செஞ்சிடும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் போயிட்டு இருக்கு. இப்போ சைனாவில் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் சார்ஜ் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறோம்? பிளக் பாயிண்ட் எடுக்கிறோம், சார்ஜ் போடுறோம், அதுக்கப்புறம் தான் இது பண்ணுறோம். இப்போ உள்ள ஏஐ வந்து டெக்னாலஜி இம்ப்ரூவ் பண்ணி பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோபோவே பேட்டரி நமக்கு டவுன் ஆகும் போது நம்ம பேட்டரி சேஞ்ச் பண்ணணும், டேரெக்டாக போயிட்டு பேட்டரி சென்டர்லேருந்து பேட்டரி எடுத்து அதுவே சேஞ்ச் பண்ணுற வீடியோலாம் வைரல் ஆகிட்டு இருக்கு. இப்போ உள்ள காலகட்டத்தில் இன்னமும் வந்து நம்ம மதவெறி பிடிச்சி இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப மனசுக்கு வந்து கவலைக்கிடமாக தான் இருக்குது. இது போல் குற்ற செயல்கள்லாம் ஈடுபட வேண்டாம். இப்போ உள்ள டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்டும் இப்போ உள்ள காலகட்டத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா அதோட எப்படி நம்ம பயணிக்கலாம், நம்ம புதுசு புதுசாக என்ன பண்ணலாம், எல்லாம் ஒரே இடம், எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றோம், தூங்குறோம், எல்லாத்துக்குமே இயற்கை வந்து தண்ணி எல்லாமே அத்தியாவசிய பொருள் எல்லாமே இயற்கையாக தான் கிடைக்குது. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி, கட்சி, கொட்காடு அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதுலையா இருந்தாலும் இன்வால்மெண்ட் இருக்கலாம், தப்பு இல்லை. அவங்களோட ட்ரெடிஷ்னல் அவங்களோட பாரம்பரிய இன்வால்மெண்ட் இருக்கலாம், தப்பு இல்லை. அது ரொம்ப வெறி ஏறிடக்கூடாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நாடி நரம்பெல்லாம் வெறி ஏறினவனால தான் இந்த மாதிரி செய்ய முடியும் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நியூஸாக தான் அதை வந்து நான் பார்க்குறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்மளோட ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட குழந்தைங்களுக்கு இதை மாதிரிலாம் இல்லாமல் ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி கொடுத்து ஸ்டார்டிங்லேருந்து ஸ்கூல்ல இருந்தே அவங்கள வந்து டெவலப் பண்ணணும். ஸ்கூல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதியை வந்து வேற்றுமை இது பண்ணாமல் பொதுமக்கள் ஆகிய நம்ம எல்லாமே சமூகத்தில் இருக்கிற பசங்களுக்கெல்லாம் ஜாதி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சர்டிஃபிகேட் மட்டும்தான். அதை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ணுறதுக்கு அதில் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற ஒரு உண்மையை வந்து சொல்லி கொடுத்து எல்லாமே ஒரு இனம்தான். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மனிதராய் பிறந்த அனைவருமே இந்த உலகில் அனைவரும் சமமே அப்படிங்கிறத வந்து சொல்லி கொடுத்து வளர்க்கணும். சமூகமும் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி செயல்களில் வந்து ஈடுபடக்கூடாது. இதில் என்ன ஒரு மனசுக்கு சங்கடமான விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பையனோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே தமிழ்நாடு காவல்துறையில் இருக்காங்க. இப்போ அவங்க கவினோட அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பையன் பேர்ல மட்டும் கேஸ் போடக்கூடாதுங்க, இதுக்கு வந்து உறுதுணையாக இருந்தால் அவங்க அம்மா அப்பா மேலேயும் கேஸ் போடணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவங்க அழுகுறாங்க. அது அழுகிறப்ப பார்க்குறப்ப மீடியாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பல வீடியோஸ் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நீதி வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சின்ன ஊர்ல வந்து ஒரு ஏரியா கவுன்சிலாக இருக்கட்டும், இவங்க பொண்ணை வந்து காதலிச்சாலே அது பெரிய பிரச்சனையா இருக்கிறப்ப ஒரு தமிழ்நாடு அரசு அவங்களோட காவல்துறை பணியில இருக்கிறவனோட பொண்ணை காதலிச்சதுனால இந்த பையனுக்கு நேர்ந்த கொடுமை அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட சென்சிட்டிவிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால அவங்க பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப மனசுடைஞ்சு அவங்க பேரையும் சேர்த்துக்குங்க கம்ப்ளைண்ட்ல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல் கட்ட ஆலோசனைலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா மேலே எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறதா தகவல் வந்து வெளியாயிட்டு இருக்கு. இது போல இல்லாம நம்ம ஒரு அனைவரும் சமம் அப்படிங்கிற நிலையை வந்து உருவாக்க மாதிரி எல்லாத்திட்டையும் கேட்டுக்கிறேன். இது போல.